எடுத்துட்டேன்.
டாடி
ஏய், இது மேல ஏறி வராத, விழுந்துருவ. போடா நிசா. எங்கதான் போகுது? நிசா விழுந்துறாத நிசா, அடி வாங்கிடுவ. இது என்ன அங்க போயிருச்சு? ஐயோ டாடி, நான் சோம்பு ஏத்தனே தெரியல. ஆனா நீ அங்க போயிட்டு பாம்பா கொக்கா? பா, அட திரும்பி வா, எனக்கு பயமா இருக்கு. ஏ நீசா, இறங்குன்ட்டேன், நீ இறங்கு. அப்படி போய் பாரு போ, அப்படி போய் பாரு போ. சரி வராது. அட ஆளவே காணோம். ஐயோ ஏய் தம்பி, அதுக்கு மேல கீழே இறங்காத. ஐயோ எங்க போச்சுனே தெரியல. ஆமால அங்க போயிருச்சா?